வணக்கம். பிரிந்த கணவன் மனைவி வந்து வசியம் பண்ற வசியம் தாங்க இது, சரிங்களா? உங்களோட கணவர் பிரிந்திருந்தாலும் சரி, இல்ல மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, அவங்களோட போட்டோ இருந்தாலே போதுங்க. உங்களை விட்டு 10 வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்ல 20 வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, மாத்தி அமைச்சிடலாம். அது எப்படி சாமி முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியும் வரும். ஏன்னா நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க. இது ஏன் வந்து எல்லா வீடியோலையும் நான் சொல்றேன்னாக்கா, என்கிட்ட ஃபோன் பேசுறவங்க எல்லாருமே வந்து கேட்கறது, நான் 20-30 இடம் போயிட்டு வந்துட்டேன் சாமி, காசு கொடுத்து ஏமாந்ததுதான் மிச்சம், எங்கேயுமே நடக்கலன்றீங்க. நான் நம்ம கிட்ட வந்து சொன்ன டைமிங்ல முடிஞ்சிருப்பா. நான் பண்றது பழைய காலத்து முறை, சரிங்களா? பரிகாரம்ன்ற பேர்ல மூட நம்பிக்கைகளை வச்சு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. கறி பிடிச்ச மைய எடுத்து தரவனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்கும்ன்றதெல்லாம் முட்டாள்தனம், மனுஷனை முட்டாளாக்குறதுப்பா. இந்த மூட நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாம் நினைச்சு ஏமாந்துடாதீங்க. நம்ம பண்றது பழைய காலத்து முறை, சரிங்களா? சொன்ன டைமிங்ல வசியம் பண்ணி கொடுத்துட்றேன். எவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் வாங்க, சிறப்பா முடிச்சிடலாம்.